வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து நேயர் விருப்பம் முருங்கை பற்றி வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. அதனால் உங்களுக்கான ஒரு பதிவு தான். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நம்ம முருங்கை வந்து நான் என்ன பண்ணுறேன், நான் எப்படி வளர்த்தேன், என்ன ரகம் நான் தேர்ந்தெடுத்தேன், எத்தனை வருட மரங்கள் இருக்குது, என்ன வருமானம், அறுவடை காலம் எப்போது, அதுக்கு நான் என்ன மாதிரி இயற்கை உரமாக செயற்கை உரம் வச்சேன்னா, அது நம்ம எல்லாமே எப்போ வந்து ஹார்வெஸ்டிங், எப்போ வந்து புருனிங் பண்ணணும், அது எப்போ வந்து மரத்தை கட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் வந்து துளுப்புக்கு கொண்டு வரணும், இது எல்லாமே பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் போட்டிருக்கிற வெரைட்டி வந்து இரண்டு வெரைட்டி. ஒரு வெரைட்டி வந்து ஓடிசி த்ரீ, அனதர் வெரைட்டி வந்து பிகே ஒன், பிகேஎம் ஒன். இது ரெண்டில் வந்து எது வந்து பெட்டர்னு கேட்டிங்கன்னா என்னுடைய சாய்ஸ் வந்து பிகேஎம் ஒன் தான். ஓடிசி த்ரீ வந்து பார்த்திங்கன்னா ஓகே தான், பட் இருந்தாலும் பிகேஎம் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வந்து நம்ம விதை மூலமாக நம்ம வந்து உற்பத்தி பண்ணலாம். இப்போ நம்மக்கிட்ட வந்து விதை எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் இருக்கோ அந்த மாவட்டங்களில் வேளாண் அறிவியல் க கல் கல்லூரியோ அல்லது நம்ம தமிழ்நாடு வர தமிழ்நாடு அரசோட நம்ம இந்த இந்த ஆஃபீஸ் இருக்கும் பாருங்கள், வேளாண் அறிவியல் அலுவலகம் ஒன்று இருக்கும். கல்லூரி வேறு, அலுவலகம்ங்கிறது வேறு. ரெண்டு இடத்துலையும் வந்து இந்த விதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் துருப்பட்டு பக்கத்தில் வந்து ஒரு க அறிவியல் கலைக்கல்லூரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரோட வேளாண் கல்லூரியோட சப் பிரான்ச்சு. ஒரு ரெண்டாயிரம் ஏக்கரில் வந்து இந்த க கல்லூரி இருக்குது. அங்கே வந்து இந்த விதை வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அல்லது உங்களுக்கு தெரிந்த யாராவது அக்கம் பக்கம் விவசாயம் பண்ணுறவங்கக்கிட்ட நீங்கள் விதையும் வாங்கலாம். பட் ஆனால் நல்ல ஒரு பத்து வருஷம் எட்டு வருஷம் ஆன ஒரு மரத்துலேருந்து விதையை தே நேர்த்தி பண்ணால் ரொம்ப நல்லது. இந்த இளம் செடியில் பண்ணுற விதை வந்து அவ்வளோ சிறப்பாக வர்றது கிடையாது. அப்படி வந்து விதை வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். அந்த விதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் விதை அதில் இருக்கும். ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம அறநூறு பிளான்ட் நம்ம பிளான் பிளானிங் பண்ணோம்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு அடிக்கு ஆறு அடி இல்லை எட்டு ஏழு அடிக்கு ஏழு அடி அந்த மாதிரி இடைவெளி நமக்கு வரும். மேக்ஸிமம் எட்டு அடி வச்சா நல்லது. ஏன்னா மரம் வந்து கொஞ்சம் நல்லா விரிஞ்சு வளரும். அப்படி வச்சா நல்லது. இதை நீங்கள் இப்போ நான் வச்சுருக்கிறது எல்லாமே வந்து இன்டர் கிராப்பிங் தான். தென்னை மரம் தேக்கு மரத்துக்கு நடுவில் நான் வந்து இதை வச்சுருக்கேன். இருபது அடியில் வந்து தென்னை மரம் வச்சுருக்கேன். பத்து அடியில் வந்து நடுவில் இருக்கிற பத்து அடியில் வந்து தேக்கு மரம் வச்சுருக்கேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கும் தேக்கு மரத்துக்கும் நடுவில் வந்து முருங்கை வச்சுருக்கேன். அந்த மாதிரி வச்சதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போட்டது ரொம்ப அதிகம்தான். பட் இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூணாயிரம் மரங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து நம்ம செடி வந்து மரம் விதை வந்து நம்ம இரவு முழுவதுமாக ஊற வச்சுட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா அதை வடிகட்டி தண்ணியை வடிகட்டிட்டு சாப் powder S A A P Turf brand Tata பிராண்டில் இருக்குது, வாங்கிட்டு வாங்க. அதை ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தால் போதுமானது. ஃபுல்லாக போட தேவையில்ல. நல்லா பவுட்ரு எப்படி நம்ம வந்து போட்டு அதை வந்து ஃபுல்லாக அந்த விதையில போட்டு நல்லா ஊற போட்டு நல்லா சாகு பையில் வச்சு நல்லா பெரட்டி எடுத்தோம்னா அது மருந்து வந்து விதையிலெல்லாம் ஒட்டிக்கும். அந்த விதை கொண்டு போய்ட்டு நல்லா உழவு ஓட்டின இடத்துல கொண்டு போய் நம்ம பார் போட்டோ அல்லது நீங்கள் பேர்லேண்ட் அப்படியே சம சமவெளியில் நீங்கள் வந்து நடலாம். ரொம்ப ஆழமாக நடக்கூடாது. இது ரொம்ப கவனமான, இப்போ இனிமேல் சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டும் கவனமானது. ரொம்ப ஆழமாக நடக்கூடாது. ஒரு விரல் ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தான் ஆழம் இருக்கணும். கொஞ்சமாக அப்படியே லைட்டாக விரலால் ஓடி பள்ளம் மாதிரி போட்டு அதை விதை போட்டு நீங்கள் வந்து மண் வந்து மேலே வந்து இது பண்ணிடணும். இது வந்து ஒரு பத்து நாள்லேருந்து நம்ம வந்து துளுப்பு வந்துடும். வந்த உடனே நம்ம வந்து ஹியூமிக் ஆசிட் நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஹியூமிக் ஆசிட் அடுத்து வந்து என்பிகே கொடுத்து என்பிகே பத்தொம்போது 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 அந்த உரத்தை கொடுத்தே ஆகணும். ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் ஹியூமிக் ஆசிடும், ஒரு பத்து அடுத்த ஒரு பத்து இருபது நாளுக்கு அப்புறம் என்பிகே பத்தொம்போது பத்தொம்போது அது ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு தண்ணியை ஊற வச்சு அது அதாவது தண்ணியில் போட்டு கரைச்சி அது முந்நூறு லிட்டரு தண்ணியாக கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஹியூமிக்கும் தரணும் என்பிகேவும் தரணும். அந்த ஒரு லிட்டர் வாங்கிட்டு வந்து அப்படியே டேங்கில் போட்டு பண்ணோம்னா முடியாது. ஒரு முந்நூறு லிட்டர் தண்ணியில் கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு நீங்கள் கொண்டு போய்ட்டு ஸ்ப்ரே பண்ணணும். செடி செடி பக்கத்தில் கொண்டு போய்ட்டு நீங்கள் கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரேனா செடிக்கு மேலேயும் பண்ணணும், தரையிலையும் ஊற்றணும். இது முடிஞ்சதுக்கப்புறமா வந்து நம்ம தொடர்ந்து வந்து செயற்கை முறையில் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணணும். செடி வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல நல்லா வளர்ந்துடும். ஒரு ரெண்டு அடி வரும்போது மேலே இருக்கிற நுனியை வந்து கட்டி கிள்ளி விட்டுறணும். அப்போ தான் செடி வந்து அடியிலேருந்து நல்லா பிரான்ச் எடுத்து மேலே வரும். நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்மளால் பறிக்க முடியுமோ, எக்கி ப பறிக்க முடியுமோ அந்த அளவுக்கு செடி மேலே வளர்த்து மீதமுள்ள வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடி மேலே வளர விடாமல் தடுத்துடணும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மரம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகும்போது கரெக்டாக நம்ம வந்து சீசன் இல்லாத டயத்தில் கீழே இருந்து ஒரு ரெண்டு அடியில் ஒரு ஒன்றரை அடியில் வந்து மரத்தை வந்து நம்ம மொத்தமாக வெட்டி விட்டுறணும். அது நம்ம மறுபடியும் ம மருந்து அடித்து நம்ம வந்து செடியை வந்து நல்லா பிரான்ச்சோட மறுபடியும் கொண்டு வர முடியும். அதாவது வெட்டினது வந்து மூணாவது மாதம் பூ பூக்கும் காய் காய்க்கும். விதை போட்டது வந்து ஆறாவது மாதம் நமக்கு பூ பூக்கும் காய் காய்க்கும். இதுதான் வந்து என்னுடைய இது. இது நம்ம செயற்கை முறையில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு அறுபத்தொன்று உரம் போடலாம், என்பிகே போடலாம், டிஏபி, ஃபேக்டாம்பாஸ் இது எல்லாமே நல்லா சிறப்பான உரம், நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. மேலே ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா சா போட்டு மோனோகட்டப்பாஸ் தைமத்தசின் இது நீங்கள் பண்ணுங்கள். அப்புறம் குளோரோ பாரி பாரிஸ்பைடு இது வந்து பார்த்திங்கன்னா தண்டு துளைப்பானுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மருந்து. இது நீங்கள் நாளும் வந்து நீங்கள் ஒரு மாதத்துலேயோ ஒரு முறையோ இல்லை ரெண்டு முறையோ நீங்கள் பண்ணுங்கள். இதில் மழை பெய்யும் போது மட்டும் கொஞ்சம் அதிகமாக நோய் தாக்குதல் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணிக்கணும். பண்ணிங்கன்னா இது நான் பண்ணுற பராமரிப்பு தான் அப்படியே உங்கள்கிட்ட நான் காப்பி பேஸ்ட் பண்ணுறேங்க. இது முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து முக்கியமான கம்பளி பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கும். மழை பெஞ்சால் பூ உதிரும். அதனால் நம்ம மழை பெஞ்ச அடுத்த நாளே வந்து நம்ம பூ மருந்து அடிச்சிடணும். என்ன மருந்துன்னு கேட்டிங்கன்னா, அதான் நான் சொன்னேன், சாப்போடு, மோனோக்ரோட்டோபாஸ், தைமோதேசியம். இந்த மருந்து கண்டிப்பாக அடித்தே ஆகணும். வேறு ஆப்ஷன் கிடையாது நமக்கு. இருந்தால் தான் அப்படி அந்த இருக்கிற பூ வந்து மிச்சமாகிற பூ நம்மளால் காப்பாற்ற முடியும். விலையை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் நான் விற்றதில் இருபத்தஞ்சி ரூபா, அதிகபட்சம் விற்றதில் எண்பது ரூபா இப்படி விற்றுருக்கேன் நான். அடுத்து வந்து ஒரு மரத்துக்கு வந்து நம்ம பத்து கிலோ அறுவடை வரும். ரெண்டு சீசன் இதுக்கு. மே மாதம் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் நவம்பர் இது டிச நம்ம தீபாவளி டைமில் ஸ்டார்ட் ஆகும். ரெண்டு சீசன் இதுக்கு. ஒரு மரம் வந்து நம்ம ஒரு வருஷம் ஆன செடியில் வந்து ஒரு பத்து கிலோ நம்ம அறுவடை எடுக்கலாம். ஒரு ரெண்டு வருஷம் ஆன செடியில் வந்து ஒரு இருபது கிலோ பதினஞ்சு கிலோ எடுக்கலாம். மூணு வருஷம் ஆன செடியில் வந்து கண்டிப்பாக முப்பது கிலோ நம்ம அறுவடை எடுக்கலாம். ஒரு பத்து காய் வந்து ஒரு கிலோ வரும். நூறு காய் வந்து பத்து கிலோ, முந்நூறு காய்ங்கிறது முப்பது கிலோ. இதுதான் நமக்கு வந்து கணக்கு. இது செடி வந்து ஏன் நான் மூணு வருஷம் சொல்கிறேன்னா, செடி அப்போ நம்ம கை கால் முளைச்சி அதனுடைய ப நல்லா ப படர்ந்து இருக்கும் செடி. அதனால் நமக்கு வருவாயும் நல்லா சிறப்பாக இருக்கும். இதனால் வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து நார்த் இந்தியாவில் வந்து பூனே, சாங்கிலி, மகாராஷ்டிரா இந்த மாதிரி இடத்துல வந்து பதினாலு லட்சம் எடுக்கிறாங்க ஒரு ஏக்கரில் மூணு வருஷம் ஆன மரத்துலேருந்து. நம்ம கூட எடுக்க முடியும். நாங்கள்லாம் அந்தளவுக்கு எடுத்திருக்கோம். நல்ல சிறப்பான ஒரு வருமானம் தான். நமக்கு செடியில் வந்து நல்லா பூக்கணும், நல்லா காய்க்கணும், நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கணும், மழை, இயற்கை எல்லாம் நம்ம சேர்ந்து இருந்தால் நிச்சயமாக நமக்கு இதில் வந்து ஒரு பெரிய லாபம் இருக்குது. நான் வந்து இப்போ தொடர்ந்து அறுவடை பண்ணி கடையில் மா கடையில், மார்க்கெட்டில், சூப்பர் மார்க்கெட்டில் எங்கே கேட்குறோம் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். செயற்கை இயற்கை முறையில் பண்ணுறவங்களுக்கு வந்து எருவு போட்டு பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. நன்றிங்க.